நாங்கள் எங்களுக்கு தற்காலிக டொய்லெட்
உங்களுக்கு 7 பொம்பளை பிள்ளைகளோ? நீங்கள் எந்த இடம்?
நாகர்கோவில்.
நாகர்கோவில் தான். நீங்கள் கனடாவில் இருக்கிறீங்களா?
நாங்கள்
ஐயா, நாங்கள் ஒவ்வொரு மாரியிலையும் நாங்கள் செத்து தான் பிழைக்கிறோம். அப்போ ஆனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதில் இப்போ கதைச்சா அவங்க மகன் ரெண்டு வாரம் ஐயா இந்த மாதிரி கிடக்கணும். ஆனால் அவங்களுக்கு பிள்ளைகள் இல்லை.
ம் ம்
12ஆம் ஆண்டு இந்த ஏரியாவுக்கு வந்து நாங்கள் வந்து இப்போ நாங்கள் வாடகை நார்வல்காரட்ட வாடகை உள்ள இருக்கிறோம்.
ம்
இப்போ ஜிஎஸ்ஆக்கள் வந்து இப்போ 30ஆம் தேதி வந்துட்டு வீடு மனுஷன்மாருக்கும் நிரந்தர வேலை இல்லை.
என்ன வேலை அது?
கூலி.
இந்த சாப்பாடு வாங்கி சாப்பிட்ட நீங்கள் தானே? அப்படி சாப்பாடு ஓகேயா இருக்கா?
ஓ நான் ஐயா போன முறை அந்த சாப்பாடு சாப்பிட்டோம், நல்லா இருக்கு, ஓ சூப்பரா.
நல்ல ம் நல்லா இருந்தது.
எப்பொழுது இந்த இயலாத பாவிகளுக்கு உதவி செய்யுங்க.
விளக்கத்தை
நாங்கள் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் உழைச்சி சாப்பிட்றோம். நாங்கள் சிரமம் தான் எடுத்து எடுத்து சாப்பிட்றோம். இல்லைன்னா எங்களுக்கு பாதையெல்லாம் எனக்கு.
நான் சொல்றேன்.
தொழிலாளர் வந்து இங்கே சமைச்சு சாப்பாடு வர மாட்டாங்க, சமைக்கவே இல்லை வீட்டில்.
ஓகே,
என்ன சாப்பாடு?
அந்த சாப்பாடு கொடுக்கறதால ஒரு மதிய நேரத்துக்குரிய ஒரு செலவு மிச்சமாகும். அந்த செலவு மிச்சமாகும்னு சொல்லி அவங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது வந்து இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். அதாச்சும் வந்து இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன்னு சொன்னால் கனடாவில் பிறகு இப்படி ஒரு வீடியோ வந்து நாங்கள் செய்யலை. அதாச்சும் வந்து வித்தியாசமான என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 70 பேருக்கு வந்து ஒரு சிக்கன் சாப்பாடு வந்து மனம் திருப்தியாக கொடுக்க சொல்லி தந்திருக்கிறது. இது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு தந்தது வந்து தம்பி ஒரு ஆர்டர் ஒன்று தந்திருக்கான். அந்த சர்மிக்கு அந்த வகையில் பெரிய அளவு சந்தோஷம். 70 பேருக்கு சாப்பாடு உண்மையிலேயே வேலை கொழும்பி அதை வந்து செய்து அதை சரியான முறைக்கு திருப்தியாக கொடுக்க வேணும்னு சொல்லி மனமலண்டு செய்தது. அது வந்து அடுத்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆனால் இன்றைய நாள் வந்து நாங்கள் அந்த 70 பேருக்கு சாப்பாடு வந்து கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸ் நாட்டிலேருந்து அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. நவநீதன் ரூபபதி, அதாச்சும் வந்து அவங்களுடைய 11வது நினைவு நாளை முன்னிட்டு தான் இந்த சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. இந்த சாப்பாடை வந்து கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலமோகன் பிரான்ஸில் இருந்து அந்த குடும்பத்தினர் தான் இதை வந்து செய்கிறாங்க. நாங்கள் வந்து உண்மையிலேயே வந்து சாப்பாடு சில சில இடங்களுக்கு நாங்கள் கொண்டு போய் கொடுக்க வேணுமென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பேர் வந்து சொல்லுவாங்க, ஐயோ வீடியோ எடுக்கிறதோ அப்படின்னு சொன்னால் வேண்டாம். இப்போ நாங்கள் வந்து சில இடங்களில் வந்து பார்க்குறது இப்போ உண்மையாக சில நேரங்களில் சில சில இடங்களில் கஷ்டமாகவும் இருக்கும், சில இடங்களில் கஷ்டம் இல்லாமலும் இருக்கும் எல்லாருக்குமே. அப்போ நாங்கள் இப்போ கொண்டு கொடுக்க போகிற இடம் வந்து உண்மையிலேயே வந்து வறுமைப்பட்ட இடம் தான். அது வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் எல்லாருமே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் நாளாந்த தொழில் செய்தால் அவங்க உழைச்சி சாப்பிட்ற அவங்கள்ட்ட வந்து உண்மையிலேயே இந்த தொழில் செய்து சாப்பிட்ற எந்த ஒரு வெக்கம் அப்படின்றது இல்லை. காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் தாங்கள் களவெடுக்கக்கூட பொய் சொல்லக்கூட உழைச்சி வாழ்கிறோம். அதே மாதிரி யாரும் கொடுக்குறது நாங்கள் வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு சாப்பிட்றோம். சில பேர்கிட்ட போய் பார்த்தா ஐயோ வெக்கம் அப்படி இப்படின்னு பல விதமான கதைகளை வந்து சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து அன்றைக்கு போய் அவங்கள்ட்ட வந்து கேட்டிருந்தேன். கேட்க அவங்க சொன்ன வசனம் வந்து, தம்பி நீங்கள் என்ன ஒன்று வேண்டாலும் இங்கே கொண்டு வந்து கொடுங்க, அது வந்து நாங்கண்டா இங்கே வந்து சில சில வேலை திட்டங்கள் இல்லாத ஆட்கள் எல்லாமே வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன தொழில் செய்ய தொழில் வந்து இல்லாத பொம்பளைகள், புருஷனை இழந்தது நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அப்போ கதைச்ச பொழுது நிறைய கதையில் கதைச்சிருந்தோம். நாங்கள் 70 பேரை செட் பண்ணியிருக்கிறோம்ண்டு. அதே 70 பேருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்களோட ஏரியாக்களில் இருந்தாலே ஒரு 6-7 குடும்பம் எங்கள்கிட்ட தெரிஞ்சாக்கள் வந்து கஷ்டப்பட்டாக்கள் இருக்கணும். அதுக்குள்ளேயும் ஒரு கொஞ்சம் பேருக்கு செட் பண்ணி ஒரு 6-7 குடும்பத்துக்கு சாப்பாடு கொடுத்து தான் மிச்சது அங்கேயும் 65 பேருக்கு நான் சொல்லியிருக்கிறேன். 65 பேர் மொத்தம் 71 பேருக்கிட்ட வருது. 70 பேர் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இங்கே ஒரு 6-7 குடும்பத்துக்கு சாமி கொண்டு சாப்பாடு கொடுக்கும். அதே மாதிரி வெளியிலேயும் அதாச்சும் வந்து அவங்களையும் கொண்டு போய் 65 பேரை நான் வந்து செட் பண்ண சொல்லியிருந்தேன். அப்போ 65 பேருக்கு அங்கே கொண்டு போய் நாங்கள் சாப்பாடு வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மையிலேயே வந்து சாப்பாடு கொடுக்குறதுன்றது வந்து மிகப்பெரிய அளவு சந்தோஷம் எனக்கு. வேணும்னு சொன்னால் மனுஷன் எப்படித்தான் என்னதான் ஓடி ஓடி உழைச்சாலும் எப்படித்தான் உழைச்சாலும் ஒரு உங்களுடைய வயிற்று பசிக்காகத்தான் மெயின் என்ன எல்லாருமே அதை மீறியே தான் என்னவா இருந்தாலும் அந்த வகையில் அந்த குடும்பங்களில் நிறைய பேர் பெரிய அளவு ஒரு சந்தோஷத்தோடு வாழுவாங்க. ஆனால் அவங்கள்ட்ட இன்றைக்கு போகிற பொழுது நான் நிரந்த வடிவாக அவங்களுடைய நிலவரங்களை கேட்குறேன். நீங்கள் என்னென்ன மாதிரி இருக்கிறீங்கன்றதை சில நேரங்களில் போனோம், சில நேரங்களில் எல்லாம் பக்கத்து ஒரே ஒரு ஏரியா தான் போய் கண்டுட்டு தான் சில ஒன்றடி மண்டடியாக வருவாங்க. சில பேரை காட்டக்கூடிய மாதிரி இருக்கும், சில பேரை காட்ட இல்லாமல் இருக்கும், அப்படியான சூழ்நிலை கூடாகவும் இருக்கும். ஆனாலும் இந்த வகையில் இந்த சாப்பாட்டை தந்த பாலமோகன் அவங்களுடைய அந்த குடும்பத்தினருக்குமே வந்து நான் பெரிய அளவு நன்றி சொல்லிக்கொள்கிறேன். காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாப்பாடு கொடுக்குறதால ஒரு மதிய நேரத்துக்குரிய ஒரு செலவு மிச்சமாகும். அந்த செலவு மிச்சமாகும்னு சொல்லியிருக்க அவங்க அதை வச்சு ஏதாச்சும் ஒரு பியோசனத்தை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். நாட்டில் வந்து நிறைய வசதி பிரச்சனையோட இருக்கிறது. ஒரு நேரம் மதியம் சமைக்க வேணுமென்றாலும் 2000 2500 ரூபாய்க்கு மேலே வேணும். இந்த சாப்பாடு வந்து ஒரு பார்சல் சாப்பாடு வந்து 650 ரூபாக்குரிய சாப்பாடு. இதில் வந்து 70 பேருக்கு நாங்கள் வந்து கொடுக்குறோம். சரி, இனி மிச்சத்தை நாங்கள் அங்கே கொண்டு கொடுக்குறது கொடுத்து என்னென்ன மாதிரின்ற விஷயங்களை ஒவ்வொன்றையும் அங்கே போயிட்டு பார்ப்போம். சரி, இதில் வந்து சாப்பாடு எல்லாமே கட்டி ரெடி பண்ணி எல்லாமே எண்ணிக்கையோடு வச்சுருக்குது. என்ன பிரச்சனைன்னா நாங்கள் அங்கே சொல்லும் பொழுது கரெக்டாக இருக்க வேணும் சாப்பாடும் என்ற ஒரு காரணத்தில் வடிவாக பெட்டி ஃபுல்லாக வந்துட்டுது. ஓகே, இந்த சர்மி பாருங்கோ, இப்போ தான் எல்லா அலுவலும் வந்து முடிஞ்சிருக்கு போல இருக்குது.
இனிமே மற்றது இதில் ரெண்டு மூணு பேருக்கு சாப்பாடு கட்டணும், அதான் கட்டி கொண்டு நிற்கிறேன்.
இந்த சமைச்சது எல்லாமே வந்து அடுத்த வீடியோவில் பாருங்க. அப்புறம் லேட்டாக ஆகிட்டுது, நேரம் வந்து 1:30 ஆகிட்டுது, சரியில்லை. அப்புறம் நாங்கள் வந்து போவோம் என்ன. ஓகே, நாங்கள் அப்படியே இந்த இடத்துக்கு வந்துட்டோம் பாருங்க. அப்படியே இதில் நிற்கிற பிள்ளைகள்லேருந்து ஒவ்வொன்றும் அந்த சாப்பாடு கொண்டு வந்திருக்கோன்றோடனே ஓடி அங்கேருந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. இல்லையா, ஆட்கள் வந்து கூடிட்டு வந்துட்டாங்க. பார்ப்போம், இனி ஃபுல்லாக வர விட்டு என்ன வேண்டும் உள்ளே போயிட்டு பார்ப்போம். ஓகே, வாங்க உள்ளே வச்சுட்டு
சின்ன காசு.
என்னென்னு சொன்னால் நான் சொன்னது மாதிரி தான் பாருங்கள். இப்போ தான் எல்லோரும் ஒவ்வொருத்தரும் வந்து கொண்டிருக்கணும் மக்கள். இந்த இப்போ தெரியாத ஒன்று பக்கத்துன்னு சொன்னால் பிரபு ஏற்கனவே சொன்னது தான். இப்போ நாங்கள் கொண்டு வந்த உடனேயும் சாப்பாடு வந்துட்டோன்னே தான் ஒவ்வொருத்தரும் அங்கேருந்து உண்மையிலேயே வயசு போனாக்கள் சின்ன பிள்ளைகள் எல்லோரும் தான் கூட வரையணும். ஒரு தரம் இப்போ தான் ஒரு ஒரு ஆக்களாக வந்து கொண்டிருக்கணும். சரி வரட்டும் பாப்பா. வரட்டும் வரட்டும். ஓகே.
1.
சரி, அப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் நாங்கள் வந்து இப்போ சாப்பாடு கொடுக்குறக்க நீங்கள் வந்துட்டோம். இது எல்லாருமே இந்த ஒரு கிராமத்துக்குள்ள இருக்கிற ஆட்கள் தான். சாதாரணமாக பார்த்தா நீ அறிஞ்சு நம்ம தான் அரேஞ்ச் பண்ணினாங்க. அப்போ ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தவா, ஆனால் இன்னும் வரையில போல இருக்கு. என்ன
வருவினம் வருவினம் வருங்க ஐயா, வருங்க.
பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ என்ன வரையணும் தானே ஆக்கள் என்ன
ஓ வருவினம் வருவினம் வர சொல்லுங்க எனக்கு.
இது
வயதாக்கள் ஒருத்தரையும் காணேன்.
இதுக்கு சாதாரணமாக எல்லாருமே வந்து என்னென்னு சொல்கிறது, உண்மையிலேயே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் முழு பேருமே சுயதொழில் செய்தான் வந்து சாப்பிட்றவங்க. ஏன்னா அடுத்தவங்கள்ட்ட இந்த போய் ரெண்டுக்குமே இந்த இல்லாமல் எல்லாருமே வந்து நாளாந்தம் வேலை செஞ்சு தான் வந்து உழைச்சி சாப்பிடணும்னு நினைக்கிறார்கள்.
ஓ
அந்த வகையில் ஓகே. ஏன்னா சில இடங்களில் போனால் பெரிய கதையில் அப்படியான விஷயங்களை வந்து சொல்லி கொண்டிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை. நாளாந்தம் எல்லாருமே கூலி தொழிலுக்கு போகிறாக்கெல்லாம். நான் இந்த ஏரியாவில் வந்து பார்த்தா சில சில உண்மையிலேயே வந்து நிறைய வறுமைப்பட்ட ஆட்கள் வந்து நிறைய இடத்துல இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து சொந்தமாகவே வந்து இருந்து இப்போ இவங்க வந்து இந்த ஏரியாவில் இருக்கிறதுக்கே நிறைய காரணம் இருக்குது. இவங்களோட இடம் வந்து வேறு. இப்போ நாங்கள் வந்து சாப்பாடை கொடுக்குறதும் அவங்க வந்து வாங்கி கொண்டு போய் சாப்பாடை வாங்கி கொண்டு வரோம், அதில் விஷயம் இல்லை. இவங்க வந்து என்ன மாதிரி இங்கே வந்து இருக்கிறாங்க போகிறாங்கன்றது வெளியில் இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியாது. எல்லாருமே வந்து பார்த்தா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு இடங்கள், அதாச்சும் வந்து இப்போ நான் ஒரு கோயில் குடத்தனை அப்படி
பல இடத்துலையும் இருக்கிறோம்.
பல இடம். நீங்கள் வந்து இப்போ எவ்வளோ காலம் இங்கே வந்து இருக்கிறீங்க?
இங்கே வந்து ஐயா நாங்கள் 87ஆம் ஆண்டு ஓட வலிக்கிட்ட நாங்கள் இன்றைக்கும் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறோம்.
20 வருஷம்
20 வருஷம் இங்கே இப்போ நிலையாக நிற்கிறோம்.
ஆ
எங்களோட சொந்த இடத்துக்கு நாங்கள் போகவே இல்லை. சொந்த இடத்துக்கு போகாதுக்கு வேண்டாம். எல்லாரும் நாங்கள் இதுக்குள்ள மீனவர்கள். எங்களோட சொந்த இடத்துக்கு நாங்கள் மீளக்கூடிய வந்து போகிறதுக்கு வசதி வாய்ப்பு எங்களுக்கு அங்கே இல்லை. அதனால் நாங்கள் இங்கே அரசாங்கம் எங்களுக்கு வன்னிக்கு போய் வன்னியால் திரும்பி இங்கே வந்து இப்போ 20 வருஷம் எங்களுக்கு 2 பிறப்பு காணி தந்தவர். அந்த 2 பிறப்பு காணி தந்து ஒரு சிறிய தற்காலிக வீடும் தந்தவர்.
ம்
அதில் இருக்க சுனாமி வந்துச்சுது. அதுக்காக எங்களுக்கு நிறுவனம் ஒரு வீடு தந்துச்சுது. அந்த வீடு மழைக்கு உதவாத வீடு. வெயிலுக்கு தான் இருக்கிறோம், மழைக்கு வெளியில்.
ஆ சரியா.
ஓமையா ஒவ்வொரு
இந்த ஏரியாவில் அந்த மார்கழி மாதங்கள்லாம் நான் வந்து வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். ஃபுல்லாகவே வந்து இப்போ அரசாங்கத்தால் கொடுத்த காணினாலும் அவங்க தங்களால் இயன்ற அளவு ஏதோ செய்து வாழ்கிறாங்க. ஆனால் ஃபுல்லாக எல்லா இடமே தண்ணி நிற்கும். தண்ணி மழை காலம் வந்தாலே அது ஒரு பெரிய ஒரு அழிவு மாதிரி தான் இந்த ஏரியாவில் இருக்கும்.
அழிவையா நாங்கள் ஒவ்வொரு மாரியிலையும் நாங்கள் செத்து தான் பிழைக்கிறோம். அப்போ ஆனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த புலம்பெயர்ந்த வாழ் மக்களுக்கு நாங்கள் இதை தெரியப்படுத்துகிறோம். ஆனால் அரசாங்கத்தால் எங்களுக்கு இல்லைன்னு சொல்ல இல்லை. ஒவ்வொரு பெரிய தலை குடும்பங்களுக்கு ரெண்டு பிறப்பு காணியும் இந்த வீடும் கொடுத்தது. அதுக்கு பிறகு ஒவ்வொரு குடும்பத்துக்கு 5 பிள்ளை, 6 பிள்ளை, 10 பிள்ளை அவர்களுக்கு இன்றைக்கும் இருக்க குடும்பம் இல்லாமல் ஓடி திரிக்கணும். அந்த அங்கவே நாங்கள் ஏசி ஆஃபீஸில் கேட்டால் சொல்லுகிறோம், உள்ள கிடக்கு பெருங்காணிகள் நிறைய கிடக்கு அரசாங்கத்தில். போய் பிடிக்க போனால் பிடிக்க வேண்டாம், அது நாங்கள் சொல்லாமல் பிடிக்கக்கூடாது. ஒரு தட்ட வேறு யாரும் நாகர்கோவிலுக்கு போன மக்கள் இந்த வீடுகள் இருந்து அதில் இருந்தால் அதில் எலும்பென்றால் எங்கே அந்த புள்ளிகள் போகிறது?
மெயினாக நீங்கள் நாகர்கோயில் கூட ஆட்கள் இங்கே வந்துருக்க நாகர்கோயில் தானே என்ன?
நாகர்கோவில் இடம்பெயர்ந்த மக்கள் எல்லாரும் ஒரு தரம் நாங்கள் போக
எல்லாருமே நாகர்கோயில் தானே?
நான் பருத்திரையில வந்திருந்தேன்.
இல்லை.
பலாலியா?
அவ பலாலி மிச்சமெல்லாம் நாகர்கோயில். இப்படி இப்படி பல மாதிரி மையா இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கும் எங்களோட புள்ள குட்டிகளுக்கு இருக்க இடம் இல்லை.
ஆ
ஒவ்வொரு மக்களும் கதைப்பினம் இப்போ அவைகள் கேட்டுக்கொண்டிருக்கட்டுக்கும். இதை அறிஞ்சு எங்களுக்கு ஒரு சிறிய குடிசதனக்கும் போட்டிருக்கிறதுக்கு ஒரு வசதி வாய்ப்பு செய்தால் கூடி எங்களுக்கு பெரிய உதவி. அதோட எங்களுக்கு சொந்த தொழில் இல்லை, மீனவர் தொழில் அடியோட பட்டு போச்சு.
இல்லை உண்மைதானே. ஏன்னா நானும் அந்த தொழில் செய்வேன். இப்போ இங்கே வந்து பொம்பளை ஆட்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் உண்மையிலேயே வந்து அந்த மீன் சம்மந்தப்பட்டதில் நண்டு அதுகளுக்கு முதல் போகிற நீங்கள் என்ன முதல் போகிறது என்ன?
ஒரு தொழிலும் இல்லை. முதல்ல எங்களுக்கு சொந்த தொழில்களுக்கு இருக்க
இப்பயும் போறது தான், இப்பயும்
ஆ
போனதுகள் தானே.
போறது தான்.
இப்பயும் போகிறதா?
இப்ப இல்லாதபடியா போற இல்ல,
இப்போ அதுகள் கடல் போடுற இல்லை,
என்னண்டு
இப்ப இல்லாதபடியா போற இல்ல, இல்லாடி போறது தான்.
இல்லை
போகிறது தானே என்ன?
தொழில்கள் இல்லையா? அப்போ நான் ஒரு ஆள் தனியதிலிருந்து கதைக்க இயலாது. எல்லாரும் தங்களோட குறைகளை சொல்லுவினம். இதுதான் அடிப்படை பிரச்சனை. இனி அதுகளில் புருஷன்மாருக்கு ஐயா 2 நாள் வேலை கிடைக்கும், கூலி தொழில், 3ஆம் நாள் இல்லை. அப்படியான வாழ்க்கை பிள்ளைகளையும் படிக்க வைக்க முடியாமல் இருந்து கஷ்டப்படுகிறோம்.
நான் சாதாரணமாக சாப்பாடு என்ன சொன்னாலும் இங்கே கொண்டு வர காரணம் உண்மையிலேயே இந்த அம்மா வந்து சொல்கிறவா, இங்கே அடிப்படையாக பார்த்தா சில வழியில் ஸ்கூலுக்கு டியூஷனுக்கு போகிறதுக்கு கூடிய அடிப்படை வசதி இல்லாமல் இருந்தால் அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பிள்ளைகள் வந்து உண்மையில வந்து நிற்பாங்க.
ஓ பெரிய கஷ்டம். இந்த பாருங்க,
ஏன்டா இப்போ நான் வந்து ஒழுங்காக நல்ல மாதிரி வசதியாக வாழ்கிறவங்களுக்கு கூடி இப்போ 2-3 பிள்ளையாக இருந்து அவங்கள வந்து கொடுக்குற அளவுக்கு வசதி இருக்காது. புத்த பேக்கோ இல்லை ஒன்றையும் வந்து வாங்கி வாங்கி கொடுக்குற அளவுக்குன்ற ஒரு இதே இருக்காது.
ஒரு வசதியும் இல்லை. அதோட அப்போ இந்த பிள்ளைகள் இல்லாத வயசு போன வேலிஞ்ச கிடந்து பெரிய ஒரு கஷ்டப்படுகிறோம். அதுகளை பார்க்க மேய்க்க ஆள் இல்லையா, அதுகள் உழைக்க முடியாத நிலைமையில தள்ளாடுதுகள். இந்த வந்து நிற்கிறோம், அந்த கதைப்பினம் படுக்கையில் இருக்கணும் புருஷன் கொஞ்சம் பேர் வந்து நிற்கிறோம், சில பேர் வர முடியாமல் இருக்கணும், பிள்ளைகள் இல்லாத ஆட்கள்.
உங்களுக்கு கோல் எடுத்து கொண்ட கதைங்க ரெண்டு.
அது அவங்க உங்களுக்கு தான் இருக்குது இந்த அவ்வளோ.
ஆமாம்,
அப்படி அவை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குறியை சொல்லிவினேன். நான் மட்டும் கதைக்கலையா, இதுதான் எங்களுடைய அடிப்படை நிலைமை.
இங்கால அது சரியா.
அவைக்கு தெரியத்தானே வேணும் எல்லாரும் உங்களோட நிலைமை.
நீங்களும் நீங்களும் அம்மா இந்த இடம் தானே?
ஓ ஒழும்பி எல்லாரும் பாருங்க கிட்ட.
ஆ
இவ இந்த இடம், நான் பலாலி.
ஓ
மற்றவையெல்லாம் நான் ஒரு தான்.
டிஸ்னி கதைச்சு விடு.
அங்க இருந்து காணிகள்
பயப்படாத, நான் கதைப்பேன் பாரு அப்படியே.
இங்க வந்து எங்களுக்கு சொந்த காணியா தெரியல, தற்காலிகமாக இருக்க சொல்லி நாங்கள் இப்போ இருக்கிறோம். இப்போ அதாலே எங்களும் ஒழும்ப சொல்லி இருக்கிறோம். எங்களுக்கு இன்னும் ஆதாரம் இல்லை ஒரிஜினல் எங்களுக்கு சொந்தமாக
நான் ஒரு சில விஷயங்கள் இங்கே வந்து கொடுக்க அவராக்கள் வந்து சில நேரங்களில் கால் பண்ணி சொல்கிறது, நான் அவையில கொண்டு கொடுக்குறீர்கள் வசதியாக தான் இருக்கணும்.
ஐயா அது சொல்லுறதுக்கு என்ன, அந்த ஒரு நாள் அந்த தம்பி எப்பன் சாப்பாடு சாமான் எனக்கு தர எத்தனை பேர் கதைச்சு எங்களுக்கு தர மனுஷன் இந்த இதில் நிற்கிற கேட்கலாம். எனக்கு யாரும் இருக்கிற எனக்கு 4 பொம்பளை, 3 பொம்பளை பிள்ளை.
கஷ்டத்தை பார்க்க மாட்டோம்,
எங்களுக்கு டொய்லெட் கூட இல்லை இருக்கிறது.
உங்களுக்கு பொம்பளை பிள்ளை இல்லை. நீங்கள் எந்த இடம்? நான் ஒரு இங்கே கனடாவில்
வந்து
என்னம்மா?
அவன் காதுக்கு ஓடிக்கொண்டான். இங்க வாடா,
2012ஆம் ஆண்டு இந்த ஏரியாவுக்கு வந்தாங்க. வந்து இப்போ நாங்கள் வாடகை நார்வேல்காரர்கிட்ட வாடகை உள்ள இருக்கிறோம். இப்போ ஜிஎஸ்ஆக்கள் வந்து இப்போ 30ஆம் தேதி வந்து போய் மனுஷன்மாருக்கும் நிரந்தர வேலை இல்லை.
என்ன வேலை?
கூலிக்கு தான் போகிறோம். மேசன் வேலை, கடக்க தொழில்கள் கூலிகளுக்கு தான் போகணும். ஒரு நாளைக்கு இருக்கும், ஒரு நாளைக்கு இருக்காது. நலம்புரி கொடுப்பன வந்தாலும் நாங்கள் ஏதாவது செய்யலாம். இப்போ நாங்கள் சின்னதாக ஒரு கொட்டில் போகிறதுக்கு கூட வசதி இல்லாமல்
எங்க உங்களோட விட இங்கே இருக்காங்க? மிக கிட்டத்தட்ட எத்தனை குடும்பம் இருக்குன்னா?
40 கூட
கூட
40 கூட.
இப்போ என்ன இல்லை மற்ற எல்லாருமே கடத்தொழில்.
கூலிக்கு போகிறார்கள்.
கடற்தொழில் தான் எல்லாரும். வயசு போனவங்க எங்களுடைய ஐயா எல்லாம் இருக்கிறார். காலையில ரெண்டு காலம் மேல எனக்கு பார்க்க கூட புள்ள
பிள்ளைகள் இல்லையே. அம்மாண்டா எல்லாம் பொம்பளை பிள்ளை இல்லை?
ரெண்டு ஆம்பளை ஏழாவது ஒன்று அதுக்கும் அவையெல்லாம்
அதுல ஒரு தானே அவையெல்லாம் நார்வல். நாங்கள் எங்களுக்கு டொய்லெட் வசதி துப்புரவா இல்லை. எங்களுக்கு நாங்கள் இடம்பெயர்ந்து
நீங்க யாரோட இருக்கிறீங்க?
மனிதன் நானும்
ரெண்டு பேரும். அக்கா நீ யோசிச்சு என்னத்தை கதைக்கிறதுண்டு.
எங்களை நிலைமை அப்படித்தான் இங்கே போகுது. என்ன செய்யணும்? ஒரு தடவை ஒழும்பு சொன்னா அங்கே போய் இருக்கிறது.
எங்களுக்கு சொந்தமாக தந்தது. நாங்கள் எங்களோட வீட்டுல இருக்கிறோம். எங்களுக்கு டொய்லெட்
டொய்லெட்டு தான் பிரச்சனை.
எங்களுக்கு தற்காலிக
நார்வேல் இருக்கிறோம்,
3 வருஷ தற்காலிக
ஜிஎஸ் அவியல் ஒழும்ப சொல்லல, ஜிஎஸ் ஒழும்ப சொல்லல.
மழை காலத்துல வீடு இருக்கு. அவங்களுக்கு அடுத்து அந்த வீடு ஓட்டை
எங்களுக்கு UNDP தான் காட்டி தந்தது. நிறுவனம் தான் கட்டி தந்தது. ஆனா நிறுவனம் எங்களுக்கு டொய்லெட் தரல. வேறு ஒரு நிறுவனம் தான் அந்த தற்காலிக டொய்லெட் நாங்க வந்த புதுசுல இடம்பெயர்ந்து வந்த புதுசுல அது பாவிக்கல.
அது இப்ப பாவிக்கு
அதெல்லாம் முடாச்சு போட்டோம். அந்த கூடு மட்டும் கிடக்கு, மற்ற கூடு எல்லாம் கண்டியாச்சு. தற்காலிக காற்று வரையிலே அதுவும் திரண்டு
அதுவும் ரெண்டு.
உண்மையிலேயே வந்து அடிப்படையாக அவங்க வந்து கனகாலமாக வந்து இருக்கிறவங்க வந்து அப்படியே தான் கஷ்டத்தோடு இருக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்தவங்க மாறி ஒரு நிலைமை வரைக்கும் போயிருப்பாங்க.
அது சில பேர் வீட்டை கொடுத்துட்டு போட்டு நார்வல் எங்களோட பிள்ளைகள் எல்லாம் போட்டுதாங்க நார்வலுக்கு இருக்க. என்ன இங்கே தொழில் வசதி இல்லை. அங்கே தொழிலுக்கு வீடுகளை ஏஜியில் ஒப்படைச்சு போட்டு போகுது.
சரி.
அந்த வீட்டுல இருக்கிறவே தான் இப்ப வந்து
ஒழும்ப சொல்லி தக்காளி மத்தந்த வீரங்களுக்கு இப்போ ஒழும்ப சொல்லி நீ முடிக்க வேண்டாம் எங்க எங்களை போய் சொல்லி
இவையெல்லாம் இருக்கிற நாங்கள் கொடுக்கல வீடு, நாங்கள் இருக்கிறோம். எங்களையும் இங்க இல்லை இருக்கப்படாத தரமாட்டோம் வந்து எங்களுக்கு உறுதி என்ன தெரியல. சில பேர் எல்லாருக்கும் கொடுத்தாச்சு, எங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு உறுதியே வழங்க.
மற்றது உண்மையிலேயே வந்து இப்படி நாங்கள் வந்து அடிப்படையாக இப்போ மதிய நேரங்களில் ஒரு சாப்பாடு வந்து கொடுக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பிரயோசனமாக இருக்கும் இல்லை? இப்போ வந்து சாதாரணமாக என்ன நாங்களும் சமைச்சு தான் சாப்பிட்றோம். மதியத்தில் சமைச்சு சாப்பிடக்க ஒரு நேரம் செலவு எவ்வளோ வருது? எவ்வளோ வரும்?
1000 ரூபா குறைய சமைச்சு சாப்பிடலாம். இப்ப
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகளாக்கா? உங்களுக்கு சாதாரண கூட முடியும் ஒரு நாளைக்கு 2000 ரூபா நார்மலாக வேணும். என்ன மீன் வாங்குறேன்னு சொன்னாலும்
அரை கிலோ அரிசியோட சமாளிக்கலாம். எனக்கும் நான் 9 பிள்ளையோட இருக்கேன். அந்த நேரம் 3 கிலோ அரிசி போகும் மத்தியானத்துக்கு.
ஒரு ஆளை கதைங்க வந்து.
கறி வாங்கினாலும் 1000 ரூபா வேணும். ஒரு கறி சோறு வாங்கி சாப்பிடுறது.
அதனால் உண்மையிலே வந்து அங்கே அதை விரும்பி கேட்கல. இப்போ சாதாரணமாக இப்போ என்னென்னு சொல்கிறது, நாங்களும் மனுஷர் தான், உங்களும் தான். உங்களோட வாழ்க்கை தான் உங்களுக்கும். என்ன இப்போ ஒரு சில ஆட்களை தெரிஞ்சபடியால் நாங்கள் இதை வந்து செய்கிறோம். நான் பெருசு நீங்கள் பெருசுன்னா ஒருபோதுமே நாங்கள் நினைக்கிறது இல்லை. என்னை பொறுத்த எல்லாருமே ஒன்று தான். இதில் நிற்கிறார்கள் சகோதரன் தாய் மாதிரி தான் எனக்கு இதில் வந்து நிற்கிறார்கள் ஒவ்வொருத்தருமே. சரி, ஏன்னா நான் இதையும் சொல்ல வந்தேன்னு சொன்னால் ஒரு நேரம் சமையல் டைம் இல்லையாண்டா கூடிய அதில் ஏதாச்சும் மிச்சம் இருந்தால் உண்மையிலே இருக்கிற பிள்ளைகளை கூடிய ஒன்றை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கும். இது நான் எங்களோட குடும்ப ரீதியாக நான் நினைக்கிறது. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. சரி, என்ன எல்லாருமே பசியோட நிற்கிறாங்க, கொடுப்போம்.
ஓ ஐயா பாசிதான்
இனி வாரம் ஒருத்தரும் வருவாங்க தானே, வரும்பொழுது ஒருத்தருக்கும் நான் நின்று கொடுத்துட்டு தான் போவோம் கண்டிப்பாக.
ஏன் எங்களை வேண்டிக்கிட்டு போகிறீங்களா?
ஓகே.
பொடிக்கலை நான் யாருக்கு நான் அனுப்பி விடு. ஏன் மேடம்?
நீங்கள் ஓ குடும்பத்தில் அப்படி ஏதாவது இருக்கிறீங்களோ? ஓகே
இல்ல, அதை தொழிலாளர் வந்து நிற்கிறோம்.
தொழிலாளர் வந்து இங்கே சமைச்சு சாப்பாடு வர மாட்டாங்க, சமைக்கவே இல்லை வீட்டில்.
ஓகே.
போங்க வேணும். ஏன் உன்ன போனேன் நீங்கள் அங்கே வேண்டிக்கொண்டு போகணும்.
வேணுங்க அதில் போடுங்க,
வேண்டு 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 வேண்டுங்க.
அதை போய் வேணுங்க.
வா நிற்கிறாள். ஓ வாக்கில் வந்து அவருக்கும் அந்த ஐயாவுக்கும் கூட
ஆமாம், இது வந்து அந்த 11வது நினைவு நாள் அவங்களுடைய அந்த ஆத்ம சாந்தி அடைவனுக்காண்டி தான் கொடுக்குறோம்.
நன்றி சொல்லுங்க. வாங்கி நீ நன்றி சொல்ல தெரியாது.
சரி போங்க, வேண்டாம் நீங்கள் போங்க.
பெரியாக்களை சொல்லினா இப்படி சின்ன பிள்ளை சொல்லு.
அதான் பெரியாக்கள் நன்றியை சொல்லுங்க.
ஓய்
சொல்லுங்க தந்தவைக்கு நன்றி. யாரு வந்த ஐயா வாண. அம்மா இங்க வா.
ஓய்
ஓடு ஓடு. ஐயாக்கு ஐயா தம்பி அந்த ஐயாக்கு ரெண்டு வேண்டு வேண்டு ரெண்டு வேண்டு ஓடு ஓடு ஓடு. எல்லாருக்கும் கொடுக்க வேணும். எல்லாரும் வேண்டாம் அடி ரெண்டு வேண்டாம் அடி.
கேட்டு வேண்டு ரெண்டு ரெண்டு அம்மாவுக்கு உனக்கு.
ஏன் ரெண்டு ஒன்று வேண்டு
இல்ல ரெண்டு வாடு லித்து மதுவக்கா.
நான் இவளுக்கு அதான் மதுவுக்கு வேண்டு வேண்டாம். இந்த பிள்ளை ரெண்டு வேணும். சரி அஞ்சால வா அஞ்சால வா.
இது ரெண்டு வேடு வேணும் மதுவக்கா.
யாரு வண்டி போட்டாங்க? யாரு? வேற யாரு? இந்த ஐயாக்கு ரெண்டு கொடுங்க ஐயா. ஒரு அம்மா வந்திருக்கு ஐயா. இல்லாம ஐயா ஜாதகம் பண்ணி தான் சாப்பிடுது.
எப்பொழுது இந்த ஏழாவது பாவிகளுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் உழைச்சி தான் சாப்பிடுவோம். நாங்கள் சிரமம் தான் எடுத்து சாப்பிடுவோம். நான் எங்களுக்கு காலையில் எனக்கு மாப்பண்ணு எனக்கு காசு அனுப்புங்க. எங்களுக்கு கஷ்டம், எங்கள் சாப்பாடு, எங்கள் நிவாரணங்கள், நாங்கள் அரிசி சாமான் கொண்டு வந்து தாங்க. நன்றி நன்றி கூடி எங்கள் நன்றி.
மாப்பிள்ளை வேண்டாம் இல்லையா நீ?
ஐயா
சரி வாங்க ஐயா.
சரி ஐயா நீ போன அந்த பிள்ளை கொண்டு கொடுங்க ஐயா. வேண்டும் வேண்டும் கொண்டு வேண்டும். ஆ ஓடும் நீ வா ஐயா வேண்டும். இந்த இவ கொண்டு கொடுங்க. சரி சரி. வேற யார்? அந்த தம்பி கொண்டு வேண்டும். கொண்டாந்து நீங்கள் பண்ணுங்க. சரி கொண்டுங்க. ஐயா. என்ன எத்தனை ஐயா இருக்கு?
இருக்குது இருக்குது.
ஆ சரிங்க கொண்டாங்க. உள்ள போகுது.
ஓகே வந்து பார்த்தீங்கன்னா சார் இதே வந்து
எல்லாம் வந்து வந்து நின்றுட்டு ஐயா போகட்டுனா.
இல்லை இல்லை வந்து 2 3 2 அப்படி வாங்கி கொண்டு நான் போயினேன்.
குடும்பத்துக்கு தான்.
குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குடும்பத்தில் இருக்கிறது கணவன் பிள்ளைகள் ஒரு இந்த ஏரியாக்குள்ள ஒரு குடும்பம் குடும்பமாக தான் வந்து நின்றுக்க வாங்கிட்டு வராங்க அப்படின்னு இருக்குது. வர விட்டு நாங்கள் வந்து மிச்சத்தை கொடுப்போம். ஓகே
மிச்சத்தை கொடுத்துடும். அதோட எங்களுக்கு இல்லாத எனக்கு ரெண்டு கதைக்கு இப்போ நான் இந்த அடிப்படை விஷயம் சொன்னதான் எந்த நிலைமை தானே ஐயா இந்த கதைச்சவை அத்தனை பேருக்கும். இப்போ நான் சொன்னதுதான் கதைச்சது தான் இந்த.
பட் அது இந்த சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு நீங்கள் தானே அப்படி சாப்பாடு ஓகே இருக்கு?
ஐயா போன முறை அந்த சாப்பாடு சாப்பிட்டோம்.
நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு, சூப்பராக இருந்தது. கதைச்ச அது சரி.
கடையில் ஆர்டர் இல்லை, இது வீட்டு சாப்பாடு. கடை ஆர்டர் சாப்பாடுனா கேட்டிருக்க மாட்டேன்.
வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு ஆள் பிடிச்ச சமைக்கிறீங்க, நீங்களே சமைக்கிறீங்க.
இல்லை இல்லை இல்லை
அதான் கேட்டு நான் இல்லாட்டி யாரும் வந்து செய்வினம். நீங்கள் சமைக்க
இல்லை, அது பிரச்சனை இல்லை. அது
கூடுதலா நீங்கள் அந்த உணவை விட தம்பி இப்போ ஒரு 25 குடும்பத்துக்கு அடுத்து ஒரு 2000 சாமான் உணவாக கொடுத்துட்டோம். இதாக பொதிக்கா கொடுத்தீங்கன்னா அது இன்னும் உதவியாக இருக்கும்.
இப்போ என்னடா அம்மா, இப்போ இப்படி தானே, இப்படித்தான் குடன்னு சொல்கிறத நாங்கள் அதை செய்கிறது.
அதுவும் அவைக்கும் கொடுக்க வேணும் இல்லை. ஆ அதை சொல்லு.
ஒரு ஆட்கள் ஏன்னா அவங்களுக்கு அன்னதானம் மாதிரி செய்ய வேணுமென்னு நினைக்கிறது. இப்போ கோயில் வழியாக அன்னதானம் ஒன்று சொன்னால் விரதம் அண்டைக்கு மரக்கறி சாப்பாடை கொண்டு போகணும். இப்போ எங்கே கஷ்டம்ன்றது இருக்கோ அங்கே பார்த்து கொடுக்கணுமன்றது. உண்மையிலே இந்த இடம் ஓகே.
அவ்வளோ பிள்ளைகள
நின்றுட்டு
அதுதான் இந்த இவன் சாப்பிடணும் பாருங்க.
காலம் பிராண்டிக்கிட்டு போது உள்ளு கொண்டு
இதில் நின்று என்னன்னா சாப்பாடு கொடுக்குற சாப்பாடு திருப்தியாக இருக்க வேணும் என்றதான் இது. என்ன உங்களுக்கு ஓகேயா இருக்கணும்.
இவாக்கெல்லாம் எனக்கு தெரியும்.
சாப்பாடு தாங்க.
பொட்டியோட கிடக்கு உங்களுக்கு தான். எத்தனை?
எனக்கு ஒன்று தான் வரது சாப்பிட்றது.
புள்ளியல் வேண்டினாங்களா? வா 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 கொண்டு இவாக்கெல்லாம் தம்பி ரெண்டு புள்ளையா இருக்க வீடு இல்லை.
சரி, இப்போ நான் நின்று அப்படி ஃபுல்லாக கொடுத்துட்டு போ மாதிரி. ஆ ஓ
அழகா இது வாரம் வந்துட்டு வர இல்லையே, அடிக்காதக்கும் வந்துட்டு போட்டு பொண்ணு கிளியும் விட்டாங்க.
நீ உண்டே சாப்பிடணும் ரெண்டு கேட்குறேன்.
வேண்டும் தம்பி வேண்டும். அடே அந்த வயது அவன் நடக்க இல்லாம ரெண்டு பேர் இருக்கிறவன் ஐயா. சரியா ரெண்டையும் கொண்ட கொடுங்க.
சும்மா சொன்னேன். ம்
அவர் மெல்ல மெல்ல வந்து இருந்து போட்டு தான் சொன்னேன் ஐயா. புள்ள குட்டி இல்லாத ஆட்கள். இப்ப இதுல அவ கதைச்சாவല്ലോ, இதுல இப்ப கதைச்சா அவங்க மகன் ரெண்டு பேரும் ஐயா என்ன வாழ்க்கையை நடத்த முடியும். ஆனா அவங்களுக்கு பிள்ளைகளே இதுல இப்ப வேண்டி கொண்டு போற சாப்பாடு வரைக்கும் புள்ள குட்டி இல்லை.
ம் ம்
அதுகள் இப்படி நடந்தால் அங்காயம் பஞ்சாயம் தள்ளாடி விழுகுது கலப்பு உணவு பற்றாக்குறை.
சரி, உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா சார், வர முடியாத ஆட்களும் வந்து இந்த இடத்துல இருக்கிறபடியால் சின்ன சின்ன பிள்ளைகளை விட்டு வாங்கி கொண்டு போகிறாங்க. இதில் வந்து நாங்கள் பார்த்த எண்ணிக்கைன்னு பார்த்தா ஆட்கள் குறைவாக இருந்திருக்கலாம். ஆனால் சாப்பாடு வந்து எல்லாருக்குமே நிறைவாக தான் போயிருக்குது.
ஆனா
ஏன்னா குடும்பத்தில் 3 பேர் 2 பேர் 4 பேர் இருக்கிறபடி அப்படி சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ இருக்குது. அப்போ நாங்கள் அந்த வீடியோ வந்து முடிக்க போகிறோம். ஏன்னா மிச்சம் வரும்பொழுது சொன்னாக்கள் வந்து
நாங்கள் கொடுக்குறோம் தம்பி, நீங்கள்
நாங்கள் கொடுப்போம்.
ஆமாம்
அவர்களுக்கு சொல்லுங்க, நாங்க கொடுப்போம்.
சமைக்காமல் இருப்பாங்க.
இந்த மாதிரி நம்ம வந்து கொண்டு தான் இருக்குது ஐயா, கொடுங்க.
நாங்க அப்ப எங்கட குடும்பத்துக்கு சொன்னா உங்களோட குடும்பத்துக்குள்ள 12 வேணும்.
சரி, அதான் அப்போ ஓகே. இப்போ இந்த இடத்துல இருந்து அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி இதில் வந்தவங்களுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு கண்டிப்பான முறையில் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த குடும்பத்தில் சந்த பாலகுமார் அண்ணா அவர்களுக்கும் பாலமோகன் அவர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு நான் வீடியோ வந்து முடிக்கிறேன். எத்தனை அக்கா?
சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
ஓகே, வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவோட சந்திப்போம்.
நன்றி ஐயா. இங்க வா ஐயா, வர சொல்லடா, வாங்க.
ஆ வரி நோண்டா இருக்கு, இப்போ வரைஞ்சிடுங்க.
வருது வருது கொடுக்குதாண்டு தெரிஞ்சால் ஐயா ஒரு தரம் வந்து கொண்டு இருக்குது.
ஆ நான் வந்துட்டு போகிறேன், நீங்கள் கொடுங்க. என்ன என்ன
நான் கொடுக்குறேன். அது கொண்டாடுங்க ஐயா.
வாங்கி கொண்டு போகிறேன் வேணா.
ம் வரம் போட்டா.